ராஜா ஹாய். நாயகன் ராஜா பார்த்து ரொம்ப நாளாச்சு. உங்க ஊர்ல குளிர் எப்படி இருக்கு? மேலப்பாளையம் தானே? ஆ, நான் சொன்னது ரைட்டா? மேலப்பாளையம் தானே? நான் சொன்னது ரைட்டா? ராங்கா? ஓகே, ராங்காவே இருந்துட்டு போட்டும். பார்த்தீங்களா? கரெக்டாக ஞாபகம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் லைவுக்கு வரவே இல்லை, அதனால் உங்கள் ஐடி வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க. என்ன நெட்வொர்க் சோதிச்சிருச்சா? உங்கள் ஊரில் குளிரெல்லாம் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் பயங்கரமாக இருக்குது.
இது என்ன சிம்பிள்? ஒன்றும் புரியலை. குளிரா? இந்த சிம்பிள் என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. உங்க ஊர்லயும் சேம் குளிர் தானா? குளிர்ல எல்லாரும் உறைஞ்சிருப்பீங்களே. ம். எல்லா ஊர்லயும் சேம் குளிரா? நெட்வொர்க் எல்லாரையும் சோதிச்சிருச்சு போல. வந்த ஸ்பீடில் எல்லாரும் வெளியே போயிட்டீங்க. என் செல்லில் நெட்டு கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் நான் பார்த்துட்டே இருக்கிறேன். என்னன்னு தெரியல, இன்னைக்கு நெட்டு சீக்கிரமாக தீர்ந்து போச்சு. இது சென்னையா? நம்ப மாட்டேன். திருச்சின்னு சொல்லிட்டு சென்னையா? உண்மையிலே நீங்கள் சென்னை தானா? எங்கள் ஊர் கம்ப்யூட்டர் சிட்டி. நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. நான் டைரெக்டாக சொல்ல, இன்டைரக்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் சென்னையை நான் நம்புகிறேன். சென்னையில் தண்ணிலாம் எப்படி இருக்கு? ஜெயக்குமார், நீங்கள் டைலாக்கை மாற்றினா நல்லாயிருக்கும். ஒரே டைலாக்.
அடையாளத்துக்காக அந்த டைலாக் வச்சிருக்கீங்களா? யார் பெத்த பிள்ளையோவா? ஓகே. முதல்ல பேரை பாருங்க. நான் சென்னை தான். இந்தியன் குழு. அது என்ன இந்தியன் குழு? நீங்கள் சென்னைன்னு நான் நம்புகிறேன். வேற ஒரு ஐடி வருமா முரளின்னு? அந்த ஐடி வந்து ஜி வார்த்தையை யூஸ் பண்ணும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணலை. என்ன சந்தேகமாக இருக்குது. ஓகே, ஒரு அரை மணி நேரம் லைவ்ல இருப்போமா? இந்தியன் குழு அப்படின்னா எனக்கு புரியலை. இப்போ சென்னையில் மழை எப்படி இருக்குது? தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சா இல்லை அப்படியே தான் இருக்குதா குளம் மாதிரி? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சோறாக்கி சாப்பிட்றீங்களா இல்லை அன்னதானம் சாப்பிட்றீங்களா சென்னை மக்கள்? இன்னும் மழை விடலையா உங்களுக்கு? லைக் த்ரீயா பத்மாவா? லைக் போட்டதுக்கு thank you. ஒரு சில ஆண்கள் வந்து லேடிஸ் பிக்சரு லேடிஸ் நேம் வச்சு வர்றீங்க. லைஃப்பில் ஃபுல்லாகவே ஜென்ஸ் தான் இருக்கீங்க. ஆனால் லேடிஸ் நேமு லேடிஸ் பிக்சர்லாம் யூஸ் பண்ணுறீங்க. கரெக்டு தான். நெட்வொர்க் எனக்கு அடிக்கடி ப்ராப்ளம் வரும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் நெட்வொர்க் சரியாகவே கிடைக்காது.
எங்கள் வீட்டு பக்கத்தில் இன்ஜினியரிங் காலேஜும் அக்ரி காலேஜும் இருக்குது. அதனால் ஃபாரஸ்ட் ஏரியாவும் இருக்குது. சென்னை சென்னை நார்மலுக்கு வந்துருச்சா? ஓகே. அப்புறம் சென்னையில் என்ன ஒர்க்கு? ஏதோ இந்தியன் குழுன்னு போட்டிருந்தீங்க. அந்த இந்தியன் குழுவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அது என்ன அசிங்கமாக அசிங்கமாக இருக்குங்க. மழை இல்லையா? ஓகே, அப்போ எல்லாரும் வீட்டில் திருப்தியாக சோறாக்கி சாப்பிடுங்க. காஞ்சிபுரமா? காஞ்சிபுரம் ராஜாவுக்கு வணக்கம். சென்னையில் என்ன ஒர்க்கு? எங்கள் ஊர் பேர் கம்ப்யூட்டர் சிட்டி. புரியுதா நான் சொன்ன பேர்? புரியலையா? நான் சொன்ன பேர் புரியுதா? எங்கள் ஊர் கோவை. புரியலையா? கோவையை கம்ப்யூட்டர் சிட்டின்னு சொல்லுவாங்க, அதான் சொன்னேன். பொங்கு தமிழா? ஆமாம், அந்த சத்யராஜ் அடிக்கடி பேசுவாரே. கோவைக்கு நாங்கள் பிழைக்க வந்தோம், பூர்வீகம் கிடையாது.
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹவுஸ் அடிமை, ஹவுஸ் அரெஸ்ட், ஹவுஸ் கொத்தடிமை நான். மாணவ மாணவர் அணி தலைவரா? அப்ப நீங்க படிச்சுக்கிட்டா இருக்கீங்க? ஆ, இல்லத்து அரசியா? அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். என்னை பொறுத்தளவில் நான் வந்து ஹவுஸ் கொத்தடிமை. இதை தவிர வேற என்ன பேர் சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அப்படியா? எலக்ட்ரீஷியன் ஒர்க்கா? பில்டிங் கான்ட்ராக்டா? அல்லது அந்த கான்ட்ராக்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? உங்கள் ஏஜ் என்னன்னு சொல்லுங்கள், நான் நீங்கள் என்ன ஒர்க்குன்னு புரிஞ்சுக்குவேன். என்னோட ஏஜ்லாம் பாதி கடல் தாண்டிருச்சு. நானாக ஏஜ் சொல்ல யோசிக்கவே மாட்டேன். என்னோட லைஃப்பில் நெட்டு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கும், அப்புறம் அதில் தீர்ந்து போயிடும். இப்போவுமே பாதி எல்லாம் போயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு நெட் இருக்குது. நான் வீடியோ பார்த்தே எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன். என்ன வயசா? Forty seven. Kovai எனக்கு பிடித்த ஊரா? குளிர் மனுஷங்களை உறிஞ்சி எடுக்குது.
குளிர் சமாளிக்கவே முடியல, பயங்கரமாக இருக்குது கோவையில். ஓகே, லேபிள் வருவீர்களா லைவ் வருவீர்களா? லேபிள்னா என்ன? நானா ஆறு மணிக்கு மேலே ஏழரைக்குள்ளே எப்போ வேணாலும் லைவுக்கு வருவேன். விக்னேஸ்வரன் ஹாய். சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கிறேன். லைக் போட்டாச்சா? ஆமாம், அங்கே மூணு தான் இருக்கு. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே மூணு இருந்துச்சு. நாலு மாறினா தான் நான் நம்புவேன். என்ன ஒரு வில்லத்தை நான் நம்புறேன், நாலு வந்துருச்சு. விக்னேஷுக்கு எந்த ஊரு? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பேரை பார்த்தா ஞாபகம் வருது அந்த மாதிரி. அடா அஞ்சு, அது யாரு? அஞ்சாவது நம்பர் யாரு? ஆ, அஞ்சாவது லைக் போட்டது யாரு? மலேசியா. இதுக்கு முன்னாடி லைவ் வரலையா நீங்க? அஞ்சாவது லைக் போட்டவங்களுக்கு thank you, welcome. Murali தான் போட்டீங்களா? மாணவர் அணி தலைவர்.
Welcome. Okay. லைவ்ல இருக்கிற எல்லாரும் ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா? என்ன மலேசியா? உங்களுக்கு ஊரே அந்த ஊர் தானா, இல்லை பிழைக்க போன இடமா? ராமலிங்கம் வணக்கம். ஒரு வாரமாக லைவுக்கு வரவே இல்லை. கிஷோரா ஹாய். பார்த்தீங்களா, என்னோட செல்லில் வந்து நெட்டு தீர போகுது. எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறேன். ஓகே, டாட்டா பாய். மீண்டும் சந்திப்போம். இனிமேல் நைட்டு டின்னரு தோசை சுடணும். ம் சாப்பிட்டீங்களா இல்லை சாப்பிட போறேன்? உண்மையிலே எனக்கு நெட்டு தீர்ந்துருச்சு. மணி எத்தனை? ஏழு தானே ஆகுது. எனக்கு நெட்டு தீர்ந்துருச்சுப்பா. நான் வீடியோ பார்த்து எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டேன். சாரி. நாளைக்கு நெட்டை சேவ் பண்ணி வச்சு லைவுக்கு வரேன். நெட்டு இல்லையே, என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டில் மூணு செல்லு இருக்குது. ஆனால் யாரும் எங்கள் வீட்டில் நெட்டெல்லாம் கடன் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, டாட்டா பாய். மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் உங்கள் சொல்ல மாட்டேன் அடுத்த வார்த்தைய.
பாய் சொல்லுங்க எல்லாரும். முடியாம இருக்காங்களா? என்ன பண்றது? அச்சச்சோ. live முடிக்க நேரத்தை நெட்டு நான் போட்டு விடவா? வேண்டாம், நான் கடன்லாம் வாங்க மாட்டேப்பா. சுய சம்பாத்தியத்தில் வாழணும்னு நினைப்பேன். எனக்கு கடன்லாம் வேண்டாம்ப்பா. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பாடு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அச்சோ, எப்படி த கவனிக்காம விழுந்துட்டாங்களோ? ஆ, என்ன இப்படி ஆயிடுச்சு? கவனிக்காம விழுந்துட்டாங்களா? அட கடவுளே, இது என்ன அநியாயம்! ச்சே, வருத்தத்தின் உச்சமாயிருச்சே. எமர்ஜென்சியில் இருக்காங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? பைசா பைசா கொடுத்தாலும் அது கடன் தானே. live வந்து ஒன் டே மேட்ச், மறுபடிலாம் சந்திக்க முடியாது. யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர் மாதிரி, புரியுதா? பாடசாலை அதிபரா? ஸ்கூல் வச்சிருக்காங்களா? ஸ்கூல்லேயே விழுந்தாங்க. அது எப்படி தவறிச்சு? படியில் ஸ்லிப் ஆயிடுச்சா? மாடியிலேருந்து விழுந்துட்டாங்க. அவன் எப்படியோ கவனம் இல்லாமல் விழுந்திருப்பாங்க.
சரி, ஓகேங்க. உங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க. நாளைக்கு லைவுக்கு வந்து எனக்கு தகவல் சொல்லுங்கள். ட்ரெஸ்ஸு காய போடும்போதா? அச்சோ, என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சு. நாளைக்கும் லைவுக்கு வந்து எனக்கு தகவல் சொல்லுங்கள், சரியா? இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா, வீட்டில் இருக்காங்களா? ஐம்பத்தி ஆறா? என்ன இல்லை, வீட்டில் தான் இருக்காங்களா? ஏன் ரொம்ப முடியாமல் ஆயிட்டாங்களா? டாக்டரு ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போகலையா? மணி எத்தனை? ஏழு. சரிங்க, ஓகே, டாட்டா பாய். நெட்டு இருக்கும்போது யாரும் முதுகு கீழே அடிபட்டிருக்கா? ரொம்ப கஷ்டமே முதுகெலும்புல பிரச்சனைனா. என்ன பண்ணுறது, எப்படி ஆயிடுச்சு? குழந்தைங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சா? ஓகே, டாட்டா பாய். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கு லைவுக்கு வந்து உங்கள் அக்கா எப்படி இருக்காங்கன்னு தகவல் சொல்லுங்கள், சரியா? ஓகே, டாட்டா பாய். எனக்கு நெட்டு தீர்ந்துருச்சு. சாரி, எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன்.